ராணிப்பேட்டையில் பிரம்மாண்ட மகா கும்பாபிஷேகம், திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை செங்கனவரம் கிராமத்தில் ஸ்ரீ கன்னியம்மன், ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகர் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களின் புதிய ஆலய பிரதிஷ்டை மற்றும் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. யாகசாலை பூஜைகள், மங்கள இசைகள், 4 கால பூஜைகளுக்கு பின்னர் புனித கலச நீரால் கோபுர விமானங்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டு பக்தி பேரொளி முழங்க விழா சிறப்பாக நிறைவேறியது. செய்தியாளர் செந்தில்குமார்.
எந்த உள்ளங்களும் கஷ்டப்படக்கூடாது. ஒரு விஷயத்த சொல்றேன் பாருங்க. இப்ப இந்த மாதிரி வச்சுக்கோங்களேன், அங்க ஒருத்தர் தப்ப தப்பான்னு ஓடி வர்றாரு. ஏங்க எத்தனை மணிக்கு லக்னம்? 9:10ங்க. ஆனா அவருக்கு போற வழி தெரியும். எந்த பக்கம் போறது பாத்தீங்கன்னா, இப்ப வர வழியில 3 இடத்துல, நான் 3 இடத்துல நின்றுட்டோம். நான் காரை வச்சு என்னடான்னா சீரியல் செட் ஐயப்பா சாமி.
அண்ணா கொஞ்சம் பைக்கில் சொல்லுங்கண்ணா.
பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படும்படி உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நிதானமாக செயல்படும்படி உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஓம் ஆயுர்தேவி மகாபிராஜ்ஞே தீர்க்கமாயு பிரயச்சமே. ஓம் சர்வாத்மிகாயி சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. அதற்கு ஏற்றாற் போல செயல்படும்படி உங்களை கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள் ஆலயத்தின் சார்பாக. ஊர்பாகமபதாம் சிதவர்ணாம் அக்னிநேத்திரமயிடத்தரஸ்திதாம் சௌமிய சௌமிய வதனாம் ஹரிதுர்காம் தம் பிருத்திவ்யாத்மிகாஜி கந்தம் சமர்ப்பயாமி. ஆகாசாத்மிகாஜி புஷ்பை பூஜயாமி. தம் வாயுவாத்மிகாஜி தூபமாகிராபயாமி. ஓம் பிரம்மக்னியாத்மிகாஜி தீபம் தரிசயாமி. ஓம் பம் அமிர்தாத்மிகாஜி அமிர்தம் நிவேதயாமி. ஓம் சம் சர்வாத்மிகாஜி சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. ஓம் தீர்க்கமாயு பிரயச்சமே. ஓம் சர்வாத்மிகாயி சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. யோ பிரம்மா பிரம்மண.
தெரிவித்துக் கொள்கிறோம். வாத்தியங்கள் கையில தெளிவு. எல்லாரும் நிதானமாக செயல்படுத்தி அன்னதான ஐயா கோயில் நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள்.
இடைஞ்சலா இருக்கும். சாமி. சாமி கொஞ்சம் அப்படியே தெரியுற மாதிரி ஒண்ணா குட்டி அந்த தம்பி சாமி தெரியுமா அந்த தம்பி சில.